இப்போ கஸ்டமருக்கு அதுக்கு தகுந்த நம்ம கிட்ட அழகு இருக்க அளவு மிடில் கிளாஸு எல்லோரும் வருவாங்க. அவங்கவுங்களுக்கு தகுந்தவே செட் ஆகணுமில்ல. நம்மக்கிட்ட வர்றவங்க யாருமே தலைச்சனை விரும்புறதில்ல. எல்லாம் ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து அப்படி தான் எதிர்பார்க்குறாங்க. மிச்சம் பண்ணுறதுனால சொல்ல முடியாதுங்க.
மிச்சம் அப்பெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
நாங்கள் அலைஞ்ச அழகைக்கு இந்த மாடு வாங்கினதே பெருசு.
ஆ
வாங்கினதே பெருசு.
ஆமாம்,
ஏங்க என்ன ஆச்சு?
ரெண்டு மாட்டுக்கு வந்தாரு, நான் ஒன்று தான் வாங்கி கொடுத்தேன். அடுத்த அடுத்த மாடு அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் தாட்டி விட்டேன், லோக்கல் தானே அப்படின்னு. எவ்வளோ நேரம் சுற்றிக்கிட்டே தான் இருந்தோம். இன்றைக்கி நாங்கள் சுற்றின பாடு பயங்கரம். அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், என்ன பழனி போயிருப்பேன் சுற்றணும் சுத்துக்கு.
எதிர்பார்த்த டேஸ்ட்டுக்கு எதுவும் வரல.
ஆமாம் ஆமாம், அது நம்ம அது அதுக்கு தகுந்த நல்லா குணத்தில் மாடு சிக்க மாட்டேங்குது. அதனால நல்லா தொலைவை பிடிச்சி நீங்கள் வாங்கியிருக்கிறோம்.
எந்த ஊருக்கு போகுதுண்ணா?
இது இங்கே லோக்கல் திருச்செங்கோடுங்க.
திருச்செங்கோடு.
ஆமாம், பேச்சு போல் சொல்ல மாட்டே தான் தெரிஞ்சு, ஓ பழைய கஸ்டமர் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
முன்னாடி இவர்கிட்ட வாங்கின மாடுகள்லாம் எப்படி இவர் சொன்ன அளவுக்கு பால் அளவெல்லாம் கரெக்டாக கொடுத்ததா?
கரெக்டாக கொடுத்தீங்கண்ணா.
கரெக்டாக கொடுத்தது.
கொடுத்தா நம்பி வந்திருக்கு ரொம்ப.
கொடுத்தங்காட்டி தான் நம்பி வந்திருக்கீங்க.
அது ஃபோன் பண்ணாமல் வந்துக்கிறேன் நம்பிக்கையில்.
சரிங்க. ஆ ஓகே.
ஓகே.
இப்போ உண்மையிலே இங்கே அனல்டாயிரம் மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆ வாங்கண்ணா.
ஆமாங்க, வாங்கி கொடுத்துக்கிறாரு.
வாங்கி கொடுத்துருக்காரு. இது வந்து இப்போ இவங்க பேசிக்காக சொல்கிற பால் அளவோட அங்கே கொண்டு போனால் கம்மியாக கறக்குமா எச்சா கறக்குதா?
அது நம்ம போகிற தீனி தாங்க இருக்குது எல்லாமே.
தீனி பொறுத்து.
சும்மா கொண்டு போய் கட்டி போட்டால் வராதுங்க இது.
ஆ
நாம் பாகுபாடு பண்ணணும் கொண்டு போய் பக்குவம் பண்ணால் பொறுமை வேணும்.
பக்குவம் பண்ண பொறுமை வேணுங்க இன்னைக்கு.
அதுக்கு தீனி வாங்கி போடணும், தீவனம் போட்டாகணும், அப்போ தான் கறக்கும்.
ஆமாம், இப்போ நம்ம சொல்கிற இருபது லிட்டர் கறக்குதுன்னா நம்மளும் ஒன்றும் ஜோசியம் பார்க்கல, அது சாமி இல்லை, அது இவ்வளோ கறக்குன்னு ஒரு அனுபவத்தை சொல்கிறோம்.
ஆ
நம்ம சொன்னதுக்கு மேலேயும் கறக்கும் கம்மியும் கறக்கும். அது ஒரு இன்னைக்கு போகிற மாதிரி உடனே நாளைக்கு நாளான்னைக்கு கறக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு வாரம் ஆகும்.
ஏரியா செட் ஆகும்.
ஆமாம், ஒரு வாரம் ஆகும். அப்புறம் இவங்க போடுற தீனியெல்லாம் செட் ஆகணும்.
நம்ம போகிற தீனி பொறுத்து தாங்க அது.
அதனால் அதனால் கொஞ்சம் ஆக்க பொறுத்தவங்க ஆரவும் பொறுக்கணும்.
ஆ.